Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வள்ளுவம் இயற்கை சந்தைக்கு வந்து வந்திருக்கோம். இது வந்து மந்த்லி ஒன்ஸ் இங்கே தாம்பரத்தில் வந்து நடக்குது. ஸோ அந்த சந்தைக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். இங்கே வந்து நிறைய ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து நெல்லிக்காய் அதை வச்சு என்னென்ன வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் வந்திருக்குது, ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவிதா அப்படின்றவங்க வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து அகல் இந்தியா என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து நடத்துகிறாங்க. இதில் வந்து அவங்க நெல்லிக்காயிலேருந்து என்னென்ன வேல்யூ ஆடட் எடுக்கிறாங்களோ அது எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்குறேன். ஸோ வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
என்னுடைய பேர் கவிதா இளங்கோவன். எங்கள் ஊர் வந்து 92 புளியக்குடி, தஞ்சாவூர் மாவட்டம். எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகல்ன பிராண்ட் நேமில் வந்துகிட்ருக்கு. எங்களுடைய ப்ராடக்ட் வந்து நெல்லிக்காயை தேனில் பதப்படுத்தியிருப்போம். இது வந்து ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 பீஸ். அது வந்து இந்த மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது எந்தவித கெமிக்கலும் இல்லாமல் பதப்படுத்துறதுனால ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ரத்தத்தில் அயனோட அளவு இன்க்ரீஸ் ஆகுது, முடி உதிர்றதை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நெல்லிக்காயை வந்து நாட்டு சர்க்கரை கருப்பட்டியில் பதப்படுத்தியிருப்போம். இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இது வந்து 5லேருந்து 6 பீஸ் அந்த மாதிரி சாப்பிடும்போது அனிமிக்கா ரத்த சோகை உள்ளவங்க, முக்கால்வாசி இப்போ எல்லாருக்கும் தைராய்டு வந்துட்டுருக்கு. அவங்க எல்லாம் வந்து இது 6 பீஸ் கண்டினியூவாக சாப்பிடும்போது நல்ல ரிசல்ட் இருக்குது, அயன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத ஸ்பீட்பேக்கில் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயை காரப்பொடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இதை வந்து நீங்கள் நல்லா சுடு சோத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் போட்டு பருப்பு பொடி மாதிரி சாப்பிடும்போது நல்லா ஃப்ரீ மோஷன், கேஸ் ப்ராப்ளம் இல்லை, பிள்ளைங்கள்லாம் நல்லா பசித்து சாப்பிட்றாங்க, பசி நல்லா இருக்குது அப்படின்னு ஃபீட்பேக் சொல்கிறாங்க. இது வந்து நெல்லி வத்தல். நெல்லி வத்தல் வந்து மின்ட்டு மாதிரி வாயில் ஜுவிங்க மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அப்படிங்கிற அளவுக்கு சாப்பிட்டுட்டு வராங்க. இதை வாயில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் வாயை மூடி அமைதியாக இருந்தோம்னா உமிழ்நீர் உள்ளுக்குள்ளேயே ரொட்டேட் ஆகும்போது என்ன தலைவலியாக இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். அது இல்லாமல் வாமிட்டு, கன்சீவாக இருக்கவங்க வாமிட் எடுக்கிறாங்க, அந்த வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அது இல்லாமல் லாங்காக ட்ராவல் பண்ணுறவங்க, ட்ரைவ் பண்ணுறவங்க வந்து தூக்கம் வருது அப்படின்னா அந்த தூக்கமின்மையை இது கட்டுப்படுத்துது. சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்களும் அதேமாரி எங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு, ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை நல்லா வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நெல்லிக்காயில் ப்யூர் பவுடர், எம்டியாக எதுவுமே மிக்ஸ் பண்ணாத நெல்லி பவுடர். இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா ப்ரெஷர் சுகர் நார்மல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நாவற்கொட்டை பொடி, வெந்தய பொடியெல்லாம் சாப்பிட்றது மாதிரி இதை யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நீராகாரத்துலேயும் ஒரு ஸ்பூன் போட்டு கரைச்சி சாப்பிட்டுக்கலாம், மோரில் போட்டு சாப்பிட்டுக்கலாம், சாதாரண வெந்நீர், பச்சை தண்ணி எதில் வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிடும் விதத்தை தொட்டு எல்லாமே மாறும். இதோட மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா கிரியாட்டின், அதாவது யூரியனில் யூரியா அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யூரியாவை அது கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றாங்க. இதை தேனில் குழப்பி உருண்டையாக சூர்ணமாக சாப்பிடும்போது என்ன விதமான வயிற்று புண்ணு இருந்தாலும் சரியாகுது அப்படின்னு சொல்லி இதுக்கு ஃபீட்பேக் சொல்கிறாங்க.
ப்ரைஸ்லாம் என்ன வரும்?
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லைன் வரேன். தேநெல்லி வந்து 40 கிராம் 40 ரூபாயில் இருக்குது. 150 கிராம் 130 ரூபாயில் இருக்குது. 300 கிராம் 250 ரூபாயில் இருக்குது. அதே போல் நாட்டு சர்க்கரை கருப்பட்டியில் பதப்படுத்தினது வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் 50 ரூபா, 150 கிராம் 150 ரூபாயில் இருக்குது. நெல்லி காரப்பொடி வந்து 40 கிராம் 50 ரூபா, 100 கிராம் 120 ரூபா அந்த மாதிரி ரேஷியோவில் இருக்குது. நெல்லி வத்தல் வந்து 40 கிராம் 60 ரூபா, 80 கிராம் 120 ரூபா அந்த மாதிரி இருக்குது. நெல்லியில் பியூர் பொடி வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் 50 ரூபா, கால் கிலோ 250 கிராம் 250 ரூபா. ஏன் கால் கிலோ இப்போ நல்லா அதிகமாக மூவ் ஆகுதுன்னா 40 நாள் குறையாது, 48 நாள் அதை கண்டினியூவாக சாப்பிட்டு வரும்போது நல்லா ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லோரும் கால் கிலோ பாக்கெட் வாங்கிக்கிறாங்க. இப்போ அவைலபிள் பெரிய பாக்கெட்டெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு சின்ன பாக்கெட் காமிச்சிட்ருக்கேன். இது நெல்லிக்காயிலே வந்து டூத் பவுடர், பல்பொடி. ஏன்னா பல்பொடி வந்து பல் கூச்சம், ஈர் வீக்கம், ஈரில் ரத்தம் வர்றது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அது கண்ட்ரோல் பண்ணுது. இதில் வந்து என்னென்ன டைல்யூட் பண்ணியிருக்கோம்னா நெல்லிக்காய், கருவேலப்பட்டை, கிராம்பு, உப்பு அந்த மாதிரி டைல்யூஷன் இருக்கும். இது 50 கிராம் 50 ரூபா. இதை ஒரு பிளிஞ்ச் எடுத்தால் போதும். வேறு எதுவும் நீங்கள் பேஸ்ட்டு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கையாலே விளக்கிக்கலாம். இல்லை நீங்கள் பேஸ்ட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இதையே தொட்டு ப்ரெஷ்ஷில் விளக்கிக்கலாம். இதோட ஸ்வீட் பேக்கில் முக்கால்வாசி அதிகமாக சொல்கிறது என்னென்னா ஈறு கீழ் வாங்கியிருக்கு, ஈறு தேய்ந்து கீழ் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறத ரொம்பவே நல்லாயிருக்கு, ஈறு வளர்ந்து மேலே வருது அப்படின்றாங்க. இது உணர்ந்து பார்த்தவங்களுக்கு அதை வேறு பல்பொடி யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்றது இதோட ஸ்வீட் பேக்கு. இது மற்ற ப்ராடக்ட் வந்து இது வந்து எங்களுடைய சிறுதானிய சத்து மாவு, சாமை, திணை, வரகு, கம்பு, கேழ்வரகு, கைக்குத்தல் அரிசி எல்லாமே வந்து ஸ்ப்ரவுட் பண்ணி முளைக்கட்டி வறுத்து பவுடர் ஆக்கியிருப்போம். இதில் வந்து எல்லோரும் நட்ஸ் போடுவாங்க, நாங்கள் நட்ஸ் போட மாட்டோம். ஏன்னா நட்ஸ் எல்லாருமே சாப்பிட்றோம், ஆனால் காய்கள் யாரும் சாப்பிட்றதில்ல. nellikkai, கொத்தவரங்காய், தண்டைக்கீரை விதை அந்த மாதிரி காய்கள் இதில் ஆடாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் நிறைய நார்த்தங்காய் வீணாகி போயிட்டே இருக்குது. அந்த நார்த்தங்காயை வந்து நம்ம வெட்டி நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு உப்பு போட்டிருப்போம். எல்லா ஊறுகாயை விட நார்த்தங்காய் வந்து எல்லா ஊறுகாயும் வயிற்ற புண்ணாக்கும், ஆனால் இது வயிற்று புண்ணை கட்டுப்படுத்தும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை எல்லோரும் வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கோம். இந்த நிழலில் காய வச்சு பவுடராக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. இது மாங்காய், மாங்காயை வெறுமனே வெட்டி உப்பில் போட்டு காய வச்சு வச்சுருக்கோம். இது மாங்காய் பவுடர். ஏன்னா இந்த வருஷம் நிறைய மாங்காய் சீசன் இருந்துச்சு. நம்ம வேல்யூ அடிஷன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த காலத்தில், இப்போ தான் வேல்யூ அடிஷன் சொல்கிறோம், ஆனால் அந்த காலத்தில் வந்து எல்லா பொருளையும் காய வச்சு பானையில் வச்சு சாப்பிட்டோம். அதுதான் இப்போ திரும்ப நம்ம ரிப்பீட்டு திரும்பி வரோம். கோல்டு is gold தான் இப்போ உள்ள புதுமையான ஒரு ப்ராடக்டாக கொண்டு வந்துட்ருக்கோம். இந்த மாங்காய் பவுடர் வந்து வத்த குழம்புல போட்டுக்கலாம், மீன் குழம்பு, சாம்பார் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம். அந்த ஃப்ளேவரோட, அந்த ஸ்மெல்லோட, அந்த சுவையோட இருக்கும். அதுதான் மாங்காய் பவுடர். வேல்யூ அடிஷனில் முக்கியமாக நான் என்ன சொல்லணும்னு விரும்புகிறேன்னா, நல்லா காய வைக்கிறது தான் முக்கியமான வேல்யூ அடிஷன். வேல்யூ அடிஷன் வேறு ஒன்றும் இல்லை.
நல்லா காய வச்சுட்டு ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் கிடையாது. இந்த ப்ராடக்ட்டில் ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த காலங்களில் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் யூஸ் பண்ணது இல்லை. ஏன்னா வெறும் உப்பு, உப்பு கண்டம்னா உப்பு போட்டு பதப்படுத்துவாங்க, இல்லை சுகர், அதாவது இனிப்பு போட்டு பதப்படுத்துவாங்க. அது மாதிரி தான் இருக்கும் எங்கள் ப்ராடக்ட்டு. நாங்கள் வந்து நெல்லிக்காயில் ஒரு ஃபார்மராக தான் வெளியே வந்தோம். ஏன்னா ஒரு விவசாயி வந்து நெல்லை நெல்லாக விற்கும்போது பாதியாக தான் இருக்கான், அவன் முழுமை பெறலை. அவனை வந்து வேல்யூ ஆர்டர் பண்ணி அவங்களே மார்க்கெட் பண்ணும்போது தான் முழுமையான விவசாயியாக வெளியில் வர்றதுங்கிறது எங்களால் உணர முடியுது. எங்களுடைய நெல் வந்து நான் இங்கே ரைஸ் எடுத்துகிட்டு வரல. எங்களுடைய ரகம் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா. மாப்பிள்ளை சம்பா வந்து கைக்குத்தல் அரிசியாகவும் அவுலாவும் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நாங்கள் இன்னும் நல்லா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெல்லை வந்து வெறும் 2000 ரூபாய்க்கு தான் நீங்கள் மாப்பிள்ளை சம்பா நெல்லை விற்றுட்ருப்பீங்க. அதை வேல்யூ ஆர்டர் பண்ணி விற்கும்போது 6000 ரூபாய்க்கு விற்கிறோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்ன ஒன்று செய்கிறோம் விவசாயினா, வானத்துக்கும் பூமிக்கும் இடையில கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிடுறோம். ஆனால் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். நம்ம வேல்யூ அடிஷன் பண்ணி நாமளே மார்க்கெட் பண்ணி கொண்டு போய் சேர்க்குறப்ப குறைந்த வருவாயில் அதிக வருமானங்கிறது அப்போ தான் நம்மளால் உணர முடியும். வெறும் விவசாயியாக இருந்தோம்னா நம்ம வந்து முழுமை பெறலை அப்படிங்கிறதான் எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம். இப்போ nellikkai வந்து கிராமங்களில் நிறைய வீடுகளில் nellikkai மரம் இருக்குது. எல்லாம் குட்டி குட்டி நெல்லிக்காயாக இருக்கா. அது அப்போ வந்து ஊறுகாய் போடுவாங்க, இல்லாட்டி தண்ணியில் ஊற வைப்பாங்க வெந்நீரில், இது மாதிரி தான் செய்வாங்க. அதெல்லாம் ரொம்ப நாள் இருக்காது லைஃப் டைம். அதை என்ன செய்யலாம் அப்படின்னு நாங்கள் பார்த்தோம். உள்ளத்துலேயே மிகவும் அற்புதமான ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா nellikkai. அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும், எனர்ஜியையும் கொடுக்கும், அதாவது சத்தையும் கொடுக்கும், எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு காய் nellikkai. அதனால தான் நாங்கள் அதை ரொம்ப என்ன செய்யணும் அப்படின்னு யோசித்தோம். அதை வந்து இனிப்பு சுவை, உரப்பு, புளிப்பு, வெறுமனே கொடுக்குறது, அந்த மாதிரி பவுட்ரு, அந்த மாதிரி நாங்கள் யோசித்தோம். எல்லாமே நல்லாவே எங்களுக்கு கை கொடுத்துச்சு. நெல்லிக்காயை வந்து வேஸ்ட் ஆக்குறாங்க, எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறப்ப இந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லாவே எங்களுக்கு ரிசல்ட் இருக்குது. எல்லோரும் நல்லா விரும்பியும் சாப்பிட்றாங்க. ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கொடுக்கும்போது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் மாறுறதை எங்களால் உணர முடியுது. நாங்கள் யோசித்தது என்னமோ அதை இனிப்பாக, உரப்பாக, புளிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு தான் யோசித்தோம். ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் மாறுறதை எங்களால் கண்டிப்பாக உணர முடியுது. ஏன்னா எங்களுடைய 12 ஆண்டுகளாக நாங்கள் இந்த தொழிலை சேவையாக செஞ்சுட்டு வரோம், தொழிலாகவும் செஞ்சுட்டு வரோம். அதில் எங்களால் உணர முடிஞ்ச ஒன்று என்னென்னா, கெமிக்கல் இல்லாமல் கொடுக்கும்போது அதோட மருத்துவ குணங்கள் மாறாமல் கிடைக்குது. அதுதான் எங்களுடைய உண்மையான கருத்து.